இசக்கியம்பாள் வருவாள், நமக்கும் வருவாள், மதவக்குறிச்சி ஊர் மக்களுக்கும் வருவாள். கைலையில் பிறந்தவர்
ஆமா.
கனகவரங்களை பெற்றவர். பூலோகமாள வந்த புகழ் படைத்த தெய்வமாமாயாண்டி சுடலை வருவார்.
வருவார்.
சத்ராதி முண்டன் சாமத்துரை பாண்டியன் வருவார். வருவானா இது வேலை இது தருணம் அம்மா ஐயா வருவார் வருவார்.
சதனா.
கடல் என்ற பூமி மீதில் அலை என்ற
அழகென்ற ஊரை கொண்டே
கனவென்ற வாழ்வை நம்பி வாழ்வை நம்பிய
கலவென்ற வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
கடல் என்ற பூமி மீதில் அலை என்ற ஊரை கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி வாழ்வை நம்பிய
அழகென்ற ஊரை கொண்டே கலவென்ற வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
காற்றென்ற மூவாசை மாறுத
மாறின சுழலிலே
காற்றென்ற மூவாசை மாறுத
மாறின சுழலிலே
கற்றுண்டே நித்தம் நித்தம் கட
கடலென்ற பூமி மீதே அழக
அலை என்ற ஊரை கொண்ட தசமென்ற பிடுகரையில்
வந்த பசங்களெல்லாம்
தாழ்வாடம் பின்னலிட்டு பின்னலிட்டு
தாவாரும் பின்னால் விட்டு பின்னால் விட்டு
தாய் என்றும் சீ என்றும் நீ என்றும்
என்றோ நீ எல்லாள் என்றோ என்றோ நீ எல்லாள் என்றோ இருமயம்மா
தாய் என்றும் சே என்றும் தமையனே நினைவல்லவோ
கடமந்த விடிகரையில்
வந்த பாசங்கள் எல்லாம்
எல்லா தாவாரும் பின்னால் விட்டு பின்னால் விட்டு
ஐயா வேணும் பின்னலிட்டு பின்னலிட்டு
ஏ தாயென்றும் தேயென்றோ நீ நான் என்றோ, தாயென்றும் தேயென்றோ நீ என்று நான் என்றோ, சமயது இது மயம்மா.
நீ என்றும் நான் என்றோ நீ என்றும் நான் என்றோ இடல் என்றும் கடல் என்றும் ஏன் என்றும் இருப்பதும் அழகாகுமா அழகாகுமா.
ஏனென்று கேளாமல் இருப்பது அழகாகுமா அழகாகுமா.
ஈசனே சிவகாமி நேசனே என்னை, ஈசனே சிவகாமி நேசனே
காமி நேசனை இல்லை வரோம், அமீ நேசனை இல்லை வரோம் நடராஜனே.
தில்லைவாழ் நடராஜனே.
ஏனென்று கேள் என்று ஏனென்று கேள் அமல்ல இருப்பது அழகாகுமா அழகாகுமா.
ஏனென்றும் கேளாமல் அவ்வை இருப்பதும் தன் அழகாகுமா அழகாகுமா.
யா ஈசனே சிவகாமி நேச இல்லை வாரோ தில்லை வாழும் நடராஜனே.
நேசனே என்னையாளும்
ஆ
ஈசனே சிவகாமி நேசனே எனையாளும் தில்லைவாழ் நடராஜபூபதியே நடராஜ பூபதியே நானா. சீர்மிகுந்த திங்களும் மும்மாறி மாறினும் மாறாத அழகான இந்திய பாரத தேசத்திலே
அம்மா சரி அம்மா சரி
அதிலும் சிறப்பும் பேரும் பெற்ற நாடாகவே இருக்குகிறதே தமிழகம் என்று உரைக்கக்கூடிய தமிழ்நாடு.
இருக்கிறது தமிழ்நாடு அல்லவா?
இந்த தமிழ்நாடின் தளமதிலே தென்கோடி சீமையிலே இருக்குகிறதல்லவா?
தளமதியில் அம்மா
நெல்லுக்கு வேலியிட்ட அப்பனாம் நெல்லை அப்பன் வாழுகின்ற அழகான அருமையான தேசமாக இருக்கிறதே திருநெல்வேலி என்னும் பதியதிலே அப்பன்
வாழுகின்ற ஆமா சரி நம்ம அப்பன்
அந்த திருநெல்வேலிக்கு அருகாமையிலே வடக்கு திசையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ரஸ்தாவுக்கு அருகாமையிலே மாநிலங்கள் எல்லாம் பெயரானது பெற்றிருக்கிறதே.
கூடிய ஆமா சரி.
இந்த அழகான நகரம் மதவகுறிச்சி என்று உரைக்கக்கூடிய நன்னகரம்.
நகரம் நன்னகரம்.
இங்கே வாழ்ந்து வரக்கூடியவர்கள் யார் என்று உரைப்புமானால்
யார் யாரோ?
அந்த வசுதேவருக்கும்
சரி
தேவகிக்கும் மகனாகவே பிறந்து
பிறந்து
யசோதைக்கும் நந்தகோனாருக்கும் வளர்ப்பு மகனாகவே வளர்ந்து வந்தாரே.
சரி.
அப்பன்
அப்பன்
திருப்பார் கடலிலே வள்ளி கொண்டிருக்கிறானே அச்சுதன் ரகுராமன். ஆடிலை மேல் வள்ளி கொண்ட அச்சுதன், தேக்கிலை மேல் வள்ளி கொண்ட எம்பெருமான் மாயவரின் குலமாகவே யாதவர் குல பெருமக்கள் ஒன்றாகவே இணைந்து அவர்களுக்கு கும்பிடும் குல தெய்வமாகவே இருக்கக்கூடிய தெய்வங்களும் பக்கத்துல பக்கத்துல சுத்தி சுத்தி இருக்கு எல்லாரும்.
அர்ஜுனன் ஆமா இணைந்து தேவங்களும் ஆமா சுத்தி சுத்தி இருக்கிறது ஐயா.
அப்பன் அழகான சுந்தரன் சுந்தர விநாயகர் இருக்கிறார்.
ஆமா இருக்கிறார்.
அவரோடு இணைந்த அம்மை உமையாள் முப்பிடாதி அஷ்டகாளி உச்சினி மாகாளி அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
முப்புடாதி இருக்கிறாள், அமர்ந்து கொண்டு இருக்கிறாள்.
அது மட்டுமா, 1008 மாடனுக்கும் அதிகாரி மாடனாக இருக்கக்கூடிய அப்பன் கொம்ப மாடன் திருக்கோயில் அதோடு இணைந்திருக்கிறாளே.
கொம்ப மாடன். ஆமா
செட்டி வழிமறித்தவள் செங்காட்டு நீலி அம்மை முப்பந்தரத்தாள்.
நீலி நீலி முப்பந்தரத்தாள்.
முப்பந்தரத்தை இசக்கி அம்மாள் மாடனோடு குழுவாக இருக்கிறாளே.
ஆமா
பழிக்கு பழி வாங்கும் படலத்தை இந்த புவி உலகிலே நிறுத்தி காட்டியவள் அம்மை உமையாளுடைய ஆலயத்திலே திருவிழா பெருவிழாவாகவே யாதவர் குல மக்கள் எல்லோரும் ஒன்றாகவே இணைந்து
சரி. சரி இணைந்து
அனைவர்களும் ஒன்றாகவே சேர்ந்து அம்மைக்கு திருவிழா அழகாகவே நடத்தி வருகிறார்கள்.
நடத்தி வாரார்கள்.
நடத்தி வரக்கூடிய வேளையிலே அழகாகவே மேலை இசை கலைஞர்கள், வெள்ளி இசை கலைஞர்கள், அதோடு இணைந்து நம்மளுடைய மகுட இசை கலைஞர் ஒன்றாகவே இணைந்து அம்மைக்கு அழகாகவே சிறப்போடு இந்த ஆஷார பந்தல், ஒய்யார பந்தல், சிங்கார பந்தலிலே நமக்கு பாடுவதற்கு அளிப்பு ஒரு வாய்ப்பு தந்திருக்காங்கல்ல, அவர்களையும் வணங்கிக் கொண்டு மற்றும் இந்த ஊரிலே இருக்கக்கூடிய சான்றோர்கள், ஆண்டோர்கள், பெரியவர்கள், வருங்கால வாலிப சிங்கங்கள், அம்மா குழந்தைகள், மதலைகள், ஆதினை பேர்களையுமே வணங்கிக் கொண்டு நமக்கு இந்த கலைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா பெரியவர்கள்.
ஆமா கலைஞர்கள், மகள இசை ஆமா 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 சரிதா. சரி. சிங்கங்கள். ஆமா சரி. ஆமா குருநாதர்.
குருநாதர்கள் என்பது மாதா பிதா குரு தெய்வம் என்று உரைத்திருக்கிறார்.
ஆமா உரைத்தார்கள்.
இப்பூவிலகிலே பிறந்தா முதலாவதாக மாதா, தாய் தான் நமக்கு முதல் தெய்வம்.
ஆமா, முதல் தெய்வம்.
அதற்கு பின்னால நமக்கு இருக்கிறார் வாங்க தந்தை, அவர் தான் அடுத்த தெய்வம்.
தந்தை. ஆமா, அடுத்த தெய்வம்.
அதற்கு அடுத்தாவிலே ஒப்புவம் மண்ணும் யார் இருக்கிறார்?
குருநாதர்.
குருநாதர் இருக்கிறார்.
ஆமா.
அதற்கு அடுத்தபடியாதான் அந்த குருவின் வழியாக தான் தெய்வத்தை சென்று அடையணும்னு வரும்.
சரி.
அது போலவே நமக்கு கற்றுக் கொடுத்த வாத்தியார்களை சிறுவளவு வாடிவிட்டு
சரி.
நாங்கள் பாடக்கூடிய பாடலில் ஏதேனும் சொற்குற்றம், பொருள் குற்றம், சாரீர குற்றம், இசை குற்றம், ஏதேனும் குற்றங்கள் இருந்துட்டாலும் குறை பொறுத்து அருள வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய பாதங்களை மல்லிகை இருவாச்சி பாரிஜாதம் போன்ற மலர்கள் எல்லாம் துவிக்கொண்டு குமரக்குருபரனே வெற்றி வேலா வெற்றி வேலா அப்பன் கொண்டல் வண்ணன் நல்ல
கொண்டு வேலா வெற்றி வேலா நல்ல மான்மருகா
மால்மருதா மால்மருதா
மான்மருகா குருவரே வெற்றி வேலா வெற்றி வெற்றி வேலா கொண்டு நல்ல மான்மருகா மான்மருகா
ஆ வெற்றி வேலா கொண்டல் வண்ணன் நல்ல மால்மருதா மால்மருதா அப்பன் அமரர் சிறைகள் எல்லாம்
நல்ல அடித்த பழ
ஆறுஜடை
வேல் முருகா
வளம் இருக்கின்ற
நீ அம்மா
வாக்கில் வந்து நீயோர்
குடியிருப்பா
தாயே அம்மா நல்ல கலை அம்மா கலை மகளே
கலை மகளே கலை மகளே
இந்த தருணத்திலே நீயோ வந்தருள் வந்தருள்வாய் வந்தருள்வாய்
அருந்தருள்வா வந்தருள்வா தாய் ஐயம்மா கலை மகளே
அம்மா கலை மகளே எந்த தருணத்திலே நீயோ
கலை மகளே அயனே அருள்வா
அருள் தருவாய் அரு
அருள் தருவா.
அம்மை ஓடக்கரை இசக்கி அம்மா
அம்மா இசக்கி அம்மா
உன் மகனுக்கும் அருள் புரிவா.
அருள் புரிவா
அப்பன் ஐந்து பனை சுடலை ஐயா
ஐயா சுடலை ஐயா
இந்த அடியேனுக்கு அருள் புரிவா.
இவாருள் புரிவா
தாயை அம்மா பொம்மி அம்மா
அம்மா
தற்காக்க வேண்டும்
வேணு அம்மா
சீருடனே கரைப்பான்
பாடே
எனக்கு செம்மையுடனே அருள் புரி.
புரிவா
ஆஞ்சநேயா தேவி பாலா ஐயா தேவி பாலா அனுமந்தனை முன்னடவாம்
தேவி பாழும் பாழும் முன்னடவா
அப்பன் அனுமந்தனை முன்னடவாய் முன்னடவா.
அடவா முன்னடவா தேவி வாடா ஏ தேவி பாடா ஏ அனுமானே அருள் தருள்வா அருள் அருள் புரிவா.
ஐயா தேவி பாலா தேவி பாலா ஆய் அருள் புரிவா. அந்த ஈருலகம் பேர் படைத்த
பேர் படைத்தே
காடன்குளம் நகரில் வா
வாழும்
தாத்தா பரதேசி புலவர் பாதம் அவருடைய சீர்வாதத்தை
சீர்வாரத்தை
எந்த அடியேன் என்றும் மறப்பதில்
ஆதில்லை
திருத்தமாக கவி பாடும் தாத்தா திருமலை குமார் புலவர் வா.
பாடும் புலவர் பாதம்
அகில உலகமெல்லாம் பெயர் படை
பேர் படைத்தே
அகில உலகமெல்லாம் பெயர் படை
பேர் படைத்தே
தாத்தா ஐயா தூரை புலவர் வாதோ.
புலவர் பாதம் உலகமெல்லாம் பேர் படைத்தே
அகில உலகமெல்லாம் பெயர் படைத்த
ஏ ஐயா தூரை புலவர் பாதம்
இங்கு சிறப்புடனே கவி பாடும் பெரியப்பா செல்லத்துரை புலவர் வா.
பாடும் புலவர் பாதம்
மாநிலமெல்லாம் புகழ் படைத்த
புலவர் பாடைத்தே
தாத்தா மாணிக்கம் புலவர் வா.
புலவர் பாதம்
அங்கமாக கவிபா
பாடும்
தாத்தா தங்கசாமி புலவர் வாதம்.
புலவர் பாதம்
இந்த தரணி எல்லாம் பெயர் படைத்த
பேர் படைத்தே
தரணி எல்லாம் பெயர் படைத்த
பேர் படைத்தே
அண்ணன் தங்கராஜ் புலவர் வாதோ.
புலவர் பாதம் பாதரணி எல்லாம் பேர் படைத்தே
இந்த தரணி எல்லாம் பெயர் படைத்த
தங்கராசு புலவர் பாதம்
அதோ ஐயா முத்து முத்த கவி பார் சித்தப்பா முத்தம் பெருமாள் நினைவர்பா
பாடும் புலவர் பாதம்
முழுமையாக கவி பாடும் சித்தப்பா முத்து கிருஷ்ணன் புலவர் வா.
ஆடும் புலவர் பாதம்
என்னை சபைதனிலே பாடவை
பாட வைத்தே
என்னை சபைதனிலே வா
பாட வைத்தே
அண்ணன் பெருமாள் நல்ல புலவர் பாதோ.
பாதம் யாதவ எல்லாம் பாட வைத்தே
என்னை சபைதனிலே பாட வைத்த
ஏ பெருமாள் புலவர் பாதம்
ஒருவர்க்கொருவரை குருவை என்பார்.
ஒருவர் குருவை குருவை என்பார்.
இந்த உலகத்தில் அனைவரும் குரு நமக்கு.
உலகத்திலே துணை நமக்கு.
கருவாய் என்னை 10 மாதம் சென்ற.
கருவாக ஈட்ட மாதம் சென்று.
உருவாய் என்னை 10 மாதம் சென்ற.
உருவாக ஈட்ட மாதா பிதா.
மாதா பிதா சீர்பாதத்தை.
மாதா பிதா சீர்வாரத்தை.
என்றென்றைக்கும் சிரசில் கொண்டேன். மாதா பிதா சீர்பாதத்தை என்றென்றைக்கும் என் சிரசில் கொண்டேன். ந, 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 ந.